இந்த பாட்டில் கூட ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த நாற்பது பேர் சாவுக்கு காரணமாக இருந்த அந்த ஷூட்டிங் காட்சி இதில் இடம்பெற்றது. ஏற்கனவே அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காரு, ஏற்கனவே நம்மளும் பேசியிருக்கோம். இரண்டாவதாக இப்போ இதை நம்ம தான் பிரேக் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பாடல் காட்சியில் இந்த ஷார்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க ஹைப்பர்.
ஆனால் சார் அந்த சீன் வந்து அதுக்கு முன்னாடியே நிறைய விஜய் ரசிகர்களை பார்க்கும்போது எடுத்த பிக்கா கூட இருக்கலாம். எதை வச்சு கரூர்
எங்கே போய் பார்த்தார் ரசிகர்கள்? எங்கே போய் பார்த்தான்?
சார் செல்ஃபிலாம் எடுத்து நிறைய ஃபோட்டோஸ்லாம்
எங்கே செல்ஃபி எடுத்தால் எப்படி தெரிஞ்சுது? செல்ஃபி போட்டால் என்ன தெரிஞ்சுச்சு? பின்னாடி தான் தெரியும், வட்டமாக சுற்றியாக வருது செல்ஃபி.
சார். ஆனால் சாங்கும் பயங்கர, நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு எப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சோ அதே போல் இந்த சாங்கும் அடிச்சிருக்கு.
இது சூப்பர் டூப்பர் ஹிட்டும் கிடையாது, மண்ணாங்கட்டி ஹிட்டும் கிடையாதுமா. ஒரு தற்குறி வந்து பத்து தடவை பார்த்தா என்ன ஆகும்? ஒரு லட்சம் தற்குறி பார்த்தா பத்து லட்சம் வியூஸ், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏதோ விஜயத்தோட போகிற மாதிரி ஒரு ஏதோ பெரிய வரம் மாதிரிலாம்.
அது வந்து அது சைக்கோ போஸ்டர். அது இவரை போய் தொடுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களாம் எல்லாரும். இவர் கடவுள், இவரை தொடுறதுக்கு ஆர்வமாக இருக்கான்ற மாதிரி சைக்கோத்தனமான போஸ்டர்.
சார் அனிருத் பயங்கர ஃபேனாக இருப்பாரோ விஜய்க்கு, ஆதரிக்கிறார் அவர் அரசியலுக்கு வந்தது, இந்த மாதிரிலாம் பயங்கரமாக எழுதி.
காசு கொடுத்தா அனிருத் யாருக்கு வேணாலும் ஆடுவார்மா. அனிருத் என்ன பெரிய இவரா? விஜய் படத்தில் தான் ஃபஸ்ட்டு அனிருத் வெளியே வராப்லையா? தனுஷ் படத்துலேயே கூட ஏறி தனுஷ் தூக்கியே போடுவாப்புல. ஆனால் காசு கொடுத்தா அனிருத் எதை வேணாலும் பண்ணுவார்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
சார் ஜனநாயகன் படத்துலேருந்து ஒரு சாங் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சாங்கை பார்த்தா அது படத்தில் வர சாங்கா இல்லை டிவிகே கட்சிக்காக வெளியிடப்பட்ட மூணாவது சாங்கான்ற ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த சாங்?
சன்னாயன் சாங் தானே போட்டிருக்காங்க அதில், அப்புறம் எப்படி உங்களுக்கு டவுட் வருதுன்னு தெரில.
ஆனால் சார் பேர் மட்டும்தான் அப்படி இருக்குது, மற்றதெல்லாம் கட்சிக்காக.
ஆமாம், அது வந்து என்னென்னா அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள் எல்லாமே அவங்க படத்தில் கொடியை காட்டுறது, உங்கள் இது உங்கள் ஜென்ரேஷனுக்கு அது தெரியாது. எம்ஜிஆர் காலத்தில் அவருடைய படத்தில் அவருடைய பா நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற அப்படின்னு சொல்லி தோட்ட தொழிலாளர்களை வச்சு எல்லாம் ஊர் மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஸ்டைல் தான் காப்பி அடித்து தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது எம்ஜிஆர் தான்.
ம்
அவருக்கு பக்கபலமாக இருந்தது ஆர்எம்பி. அவங்களாம் கிரியேட்டர்ஸ். சரி, எம்ஜிஆர் எப்படி ஹைலைட் பண்ணணும், எப்படி கொண்டு வரணும், என்ன மாதிரி மக்கள் புகழ்கிற மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி செட்டு போடணும் எப்படின்னு சொல்லி அவர்களெல்லாம் தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு விழா மாதிரி வச்சு அந்த படத்தில், இதயக்கனி படத்தில் அந்த பாட்டு வரும். அப்போ ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி, அந்த ஏரியா மக்களை திரட்டி அவர்களை வச்சு அந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. எம்ஜிஆரை புகழ்ந்தும் எம்ஜிஆர் இருக்கணும், நல்லா இருக்கணும், இருந்தால் தான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அந்த காட்டை நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற பாட்டு வந்து பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ம்
அந்த பாட்டு இன்று வரை பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியா? அந்த அளவுக்கான இதை வந்து பூஸ்டப் பண்ணி அதுக்கு ஒரு டிசைன் பண்ணி சைக்காலஜிக்கலாக மக்களை எப்படி கவர்றது, எம்ஜிஆருக்கு எப்படி பாட்டு வைக்கிறது, ரசிகர்களுக்கு எப்படி பிடிக்கும், எம்ஜிஆர் அரசியலுக்கு வரணும், இந்த தோட்ட தொழிலாளர் தோட்ட ஓனராக இருந்தே இவ்வளோ செய்கிறாரு, இனி அரசியலுக்கு வந்தால் எவ்வளோ செய்வார் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப்லாம் விட்டு தான் அந்த சாங்கு கொடுத்துருப்பாங்க.
ஆனால் சிவாஜி கணேசனுக்கு அந்த மாதிரி பில்டப்லாம் கொடுக்கல படத்தில்.
ம்.
அவர் ஒரு படத்தில் தண்ணி அடிச்சுட்டு ஃபுல் போதையில் நடிப்பார், நடிப்பு தான். இன்னொரு படத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களெல்லாம் அசால்ட்டாக டீல் பண்ணுவார். இன்னொரு படத்தில் பார்த்தா தங்கச்சி சென்டிமெண்ட்டில் அழுவார். இன்னும் அதே இன்னொரு படத்தில் பார்த்தா இன்னொரு தூக்கி போட்டு மிதிப்பார் ஒருத்தரை. ஸோ இப்படி மாறி மாறி அவர் ஒருத்தர் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி நடிப்பார். ஆனால் எம்ஜிஆர் அப்படி பண்ண மாட்டார். சிகரெட் குடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார்.
ம்.
ஒரு படத்தில் கூட தண்ணி அடித்தது கிடையாது, அடிக்கிற மாதிரி நடித்தது கிடையாது.
ம்.
அதே மாதிரி வந்து கதாநாயகிகள் தான் எம்ஜிஆரை லவ் பண்ணுவாங்களே தவிர, இதெல்லாம் வந்து ஒரு சைக்காலஜி. இப்போ பிள்ளைங்கள்லாம் பாயுதில்லை விஜய் விஜய்ன்னு, இப்போ உள்ள எல்லாம் விஜய் மேலே பாயிற மாதிரி போகிறாங்க இல்லை, கேடு கெட்டு கேவலமாக. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த காலகட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணது எம்ஜிஆர் தான். எப்படின்னா ஒரு கிரேஸை ரெடி பண்ணுற மாதிரி எம்ஜிஆர் யாரையும் லவ் பண்ண மாட்டார், கதாநாயகிகள் தான் எம்ஜிஆரை லவ் பண்ணுற மாதிரி. கனவு கனவு பாட்டு வச்சா எம்ஜிஆர் கனவு காண மாட்டார், இந்த கதாநாயகியோட ஆர்டர் ஒன்று. ஆனால் இந்த பெண்கள் வந்து கனவு காணுவாங்க. கனவு கண்டு கனவு பாட்டு கூட எம்ஜிஆரால் ஓப்பன் ஆகாது, கதாநாயகிகளால் ஓப்பன் ஆகும். இப்படிலாம் சைக்கலாஜிக்கலாக வந்து அந்த காலத்தில் அவர் கூட இருந்தவங்கெல்லாம் பில்ட் பண்ணி அவர் ஒரு ஒரு மாசை க்ரியேட் பண்ணி அதுக்காக அவர் ரொம்ப உழைச்சிருக்கார். சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து குடிக்காமல் தியாகம் பண்ணியிருக்காரு. விஜய் பார்த்தீங்கன்னா சிகரெட் குடிக்கிற படத்தில் நடிச்சு, தண்ணி அடிக்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல, கொலை குத்தான கதையிலலாம் நடிச்சிருக்காப்புல. எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் கூட அந்த மாதிரி நடித்ததில்லை. சரியா? அவர் ரியல் வாழ்க்கையிலையும் தண்ணி அடித்து இப்போ கூத்தடிச்சுக்கிட்டு பார்ட்டி வச்சுக்கிட்டு ஈசிஆர் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இப்படிலாம் இல்லை. அவர் தம் அடிச்சுக்கிட்டு படத்தில் மட்டும்தான் அப்படி இருப்பார் அப்படின்னு கிடையாது. அந்த காலகட்டத்தில் அதே நேரத்தில் வில்லனாக நடித்த நம்பியார் இருக்கார்ல, அவர் பார்த்திங்கன்னா அவர் வந்து ரியல் லைஃப்பில் தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார், ஒரு சாமியார் மாதிரி அவர் ஐயப்ப பக்தர். ஆனால் படத்தில் பார்த்தா கொடூரமாக சிகரெட் அடிக்கிறது, பெண்களை வந்து இது பண்ணுறது வைக்கிறது. ஆனால் அவர் வந்து நிஜ வாழ்க்கையில் ரொம்ப நேர்மையானவர். ஆனாலும் மக்கள் அவர் எப்படி பார்த்தாங்கன்னா வில்லனாக தான் பார்த்தாங்க, பார்த்தாலே பயப்படுவாங்க. ஆனால் அவரை மாதிரி ஒரு தங்கமான மனுஷன், அமைதியான மனுஷன் அந்த உலகத்தில் பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் கொடூர வில்லனாக படத்தில் வருவார். ஸோ இப்படியெல்லாம் வந்து நிஜ வாழ்க்கையில் மக்கள் அந்த மாதத்தில் கூமுட்டைகளாக இருந்தாங்க. படிப்பறிவு இல்லாத காலத்தில் பலரும் வந்து என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் இப்போ வந்து எம்ஜிஆரே நம்பியாரே ஒரு இடத்துல பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, திடீர்னு ஒரு தோட்டத்தில் எங்கேயோ சண்டை காட்சி படம் எடுக்கிற வேறு படத்தில் நடிச்சிட்டு இருக்காராம். ஒரு ஒரு பத்து பேர் சூழ்ந்துட்டாங்க. நான் வந்து நீ வெளியே வாயா முதல்ல, உன்னை அடிக்காம விட மாட்டேன். என்ன என்ன நம்ம யாரடா கூப்பிட்றேன், நம்மளை தான் கூப்பிட்றேன், என்ன என்னப்பா பிரச்சனை அப்படின்னு. எங்கள் அண்ணனே நீ அடிப்பியா, நீ உன்னை என்ன பண்ணுறேன் பாருண்ணா. டே அது படத்துக்கு நடிப்புனா நம்பவே இல்லையா.
ம்.
ஸோ அந்த மாதிரி கூமுட்டைகள் இப்போ நிறையா இருந்த காலங்கள் வேறு. ஆனால் இப்போ தற்குறிகள் எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. தற்குறிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர்னாலும் படத்துக்குனாலும் நல்லவராக, அவர் நல்லவர் தான். ஆனால் படத்துலேயும் அவர் நல்லவராக தான் நடித்தார். ஆனால் தற்குறித்தனமான விஜய் பின்னாடி இவ்வளோ பேர் போகிறாங்க அப்படின்றது தான், எதுக்காக போகிறாங்கன்றது இல்லை, கிரேஸ் தான். ஏன்னா இந்த மாதிரி கிரேஸில் கேடுகெட்ட ஒரு எண்ணத்தோட பெண்களும் அவரை அணுகுவதும் ஆண்கள் அணுகுவதும் பிள்ளைய ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு இவரை பார்த்து ஃபோட்டோ எடுக்க போகிறதுன்றதெல்லாம் வந்து காட்டு மிராண்டித்தனத்தோட உச்சமாக போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதில் தீயை ஊற்றுற மாதிரி இந்த பாட்டு வந்திருக்கு. இந்த பாட்டில் கூட ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த நாற்பது பேர் சாவுக்கு காரணமாக இருந்த அந்த ஷூட்டிங் காட்சி இதில் இடம்பெற்றிருக்கு. அதை தான் நம்ம போட்டிருக்கோம். ஏற்கனவே அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காரு. ஏற்கனவே நம்மளும் பேசியிருக்கோம். இப்போ ஏற்கனவே அதை பிரேக் பண்ணது அவர் தான் ஃபஸ்ட்டு பண்ணார், ரெண்டாவது நம்ம போட்டோம். நமக்கு கிடைத்த தகவலை வைத்து நம்மளும் போட்டிருந்தோம். இரண்டாவதாக இப்போ இதை நம்ம தான் பிரேக் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பாடல் காட்சியில் இந்த ஷார்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, ஹைப்பர் ஷார்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆனா சார் அந்த சீன் வந்து அதுக்கு முன்னாடியே நிறைய விஜய் ரசிகர்களை பார்க்கும்போது எடுத்த பிக்கா கூட இருக்கலாம். எதை வச்சு கரூர்
எங்கே போய் பார்த்தார் ரசிகர்கள்? எங்கே போய் பார்த்தான்?
சார் செல்ஃபிலாம் எடுத்து நிறைய ஃபோட்டோஸ்லாம்.
எங்கே செல்ஃபி எடுத்தால் எப்படி தெரிஞ்சுது? செல்ஃபி போட்டால் என்ன தெரிஞ்சுச்சு? பின்னாடி தான் தெரியும். வட்டமாக சுற்றியாக வருது செல்ஃபி. எடுக்க முடியுமா? செல்ஃபி எடுங்க பார்ப்போம். நீங்கள் இப்போ சுற்றி வளைச்சு எடுக்க முடியுமா? அவர் இதில் சுற்றி வளைச்சில் வருது. அதான் தற்குறிகள்கிட்ட நம்ம என்னத்தை போய் சொல்ல முடியும்?
சரி, இருந்தாலும் ஒரு பேச்சு இருந்தது என்னன்னா, இந்த இஷ்யூ நடந்ததுக்கப்புறம் ஷூட்டிங்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அந்த சீனே வைக்க மாட்டாங்க, அதை எடுத்துருவாங்கலாம் பேசினாங்க. ஆனா இப்போ வச்சிருக்காங்க. அது எப்படி சார்?
அதுதான் விஜயோட இப்போ கொடூரத்தன்மையை காட்டுது, அது தற்குறித்தனத்தை காட்டுது, முட்டாள்தனத்தை காட்டுது. இது எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை இருக்கும். அது வந்து தேர்தல் அப்போ நடக்கும். தேர்தலுக்கு பின்னாடி விஜய் இல்லாமல் போயிடுவார். அரசியல் கட்சியை கலைச்சிட்டு போக வேண்டியது, இல்லைன்னா டம்மி பீஸ் ஆகிறது தான் நடக்கும்.
சார் ஆனால் சாங்கும் பயங்கர, நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு எப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சோ அதே போல் இந்த சாங்கும் அடிச்சிருக்கு.
இது சூப்பர் டூப்பர் ஹிட்டும் கிடையாது, மண்ணாங்கட்டி ஹிட்டும் கிடையாதுமா. ஒரு தற்குறி வந்து பத்து தடவை பார்த்தா என்ன ஆகும்? ஒரு லட்சம் தற்குறி பார்த்தா பத்து லட்சம் வியூஸ், அவ்வளோதான். அப்படி தான் எம்ஜிஆர் பாட்டுன்றது தேட்டரில் போய் காசு கொடுத்து பார்த்து ஹிட்டாகி இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறது. இது வந்து எத்தனை லட்சம் வியூஸ் போயிருக்கு? இருபத்தஞ்சி லட்சமா இருபத்தஞ்சி லட்சமோ முப்பது லட்சமோ போயிருக்கு. ஒரு தற்குறி வந்து ஃபோனில் பார்ப்பான், அதே இது இன்னொரு ஃபோனை வாங்கி பார்ப்பான், இன்னொரு டிவியை பா இப்படி தான். இப்போ நீங்கள் கிராமத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துருக்கவே மாட்டாங்க யாருமே. பார்த்தவொடனே திரும்பி அதுதான் விஜய்க்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கம்மா தற்குறிங்க. இந்த அஞ்சு லட்சம் தற்குறியை வச்சு என்னென்ன ஆட்டா மாவு அரைக்கிறதுலேருந்து, பரோட்டா சுடுறதுலேருந்து, படத்தில் நடிக்கிறதுலேருந்து, அவர்களை கூட்டம் கூட்டி மாநாடு நடத்துலேருந்து இந்த அஞ்சு லட்சம் பேரை வச்சு தான் எல்லா உருட்டும் உருட்டுவாங்க. இப்போ அந்த அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு டைம் பார்த்தா இருபத்தஞ்சி லட்சம் வியூஸ் ஆயிடுச்சு. போட்ட உடனே இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோ வெறி பிடிச்சி போயிருக்கான். அவன் பொண்டாட்டி சேகரை பற்றி அவன் கவலை இல்லை, பிள்ளை சாரை பற்றி அவளுக்கு கவலை இல்லை.
அப்படிப்பட்ட தற்குறிகளை வச்சுக்கும்போது அவன் பத்து தடவை பார்க்குறதுல என்ன இருக்குது? பத்து தடவை பார்க்கும்போது இருபத்தஞ்சி லட்சம் வியூஸ் ஆயிரும். அதனால் மக்கள்கிட்ட ரீச் ஆச்சுன்னு சொல்லல. அதில் எந்த கர்மா, அந்த கர்மாந்திரத்தை சாதாரண மனிதர்கள் யாருமே பார்க்கவே இல்லை. போய் கேட்டிங்கன்னா தெரியும். வெறி பிடிச்சி போயிருக்க இந்த மூதேவிங்க தான் பத்து தடவை பார்த்துருக்கேன். அது இருபத்தஞ்சி லட்சமாக மாறிடும்.
பாட்டுல நிறைய கருத்தான விஷயங்கள் எல்லாம் வச்சிருக்காரு.
என்ன கருத்தான என்ன கருத்து இருக்கு?
வந்து திருத்த போறாரு, மாற்றம் உண்டாக போகுது, என்னென்ன பண்ண போறேன்ல.
அது வந்து கருத்தா? அது வேறு கருத்து இல்லைம்மா. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு என்னோடய அரிப்பு, கருத்து கிடையாது அது.
ம்.
இதெல்லாம் கருத்துன்னு சொன்னீங்கன்னா என்ன?
இது வரைக்கும் எப்படிலாம் நடந்திருக்கு, இப்படி நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் திருத்த போறேன் அப்படின்னு சொல்லி.
எது எப்படி நடந்திருக்கு? யார் என்னத்தை திருத்த போகிற சொல்லி நீ அதை நீ சொல்ல வேண்டியதானே. அறிவுன்னு ஒருத்தனை வச்சு எழுதி அந்த பாட்டை போட்டு நீ என்ன கிழிக்க போகிற, நீ என்ன பண்ண போகிற நீ தானே சொல்லணும். அதை பேச வக்கும் கிடையாது, இதுவும் கிடையாது. எவனையும் வச்சு காசை கொடுத்தா அவன் ஐம்பது தடவை அடித்து அடித்து எழுதி ஒரு பாட்டை எழுதி திருத்தி கொடுத்துருக்காப்புல. அதை வச்சு நீ நீ என்ன திருத்த போகிறீங்க, என்ன திருத்த போகிறேன்னு தான் கேள்வி.
சார், அனிருத் பயங்கர ஃபேனா இருப்பாரோ விஜய்க்கு, ஆதரிக்கிறாரு அவர் அரசியலுக்கு வந்தது, இந்த மாதிரிலாம் பயங்கரமா எழுதி.
காசு கொடுத்தா அனிருத் யாருக்கு வேணாலும் ஆடுவார்மா. ஆந்திராக்காரனுக்கு ஆடுவாப்புல, மலையாளத்துக்காரனுக்கு ஆடு, யாருக்கு வேணாலும். அனிருத் என்ன பெரியவரா? அனிருத் காசு தான், பேமெண்ட் கொடுத்தா வந்து வே தனுஷ் படத்தில் வரலையா, விஜய் படத்தில் தான் ஃபஸ்ட்டு அனிருத் வெளியே வராப்லையா? அப்புறம் எப்படி எப்படி கேட்குறீங்க? தனுஷ் படத்துலேயே கூட ஏறி தனுஷ் தூக்கியே போடுவாப்புல அனிருத்தை. ஆனால் காசு கொடுத்தா அனிருத் எதை வேணாலும் பண்ணுவார்.
சார், இந்த பாட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த பாட்டை போய் நான் ஏன் பார்க்குறேம்மா? அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த திருட்டு வேலை பண்ணியிருக்காங்களான்றக்காக பார்த்தோம். அது என்னன்னு கூட அது ஏதோ கலர் பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது, சாயத்தை முக்கின மாதிரி. விஜயை பிடிச்சி சா சாயத்தில் முக்கி வெளியே வச்ச மாதிரி இருக்குது. அது மாதிரி தான் இருக்குது. வேறு என்ன? இதுக்கெல்லாம் துணிக்கு சாயம் முக்குவாங்கல்ல, அந்த மாதிரி படம் எடுத்து விஜயை கொண்டு போய் சா சாயம் முக்கிற இதில் போட்டு எடுத்த மாதிரி இருக்குது.
ம். இந்த சாயம்ன்றது ஏன் சார் விஜய் எப்போ பார்த்தாலும் ரெட் கலரே பயங்கரமா எல்லாத்துலேயும் மெர்சல்ல கூட பார்த்துருப்போம், ஃபுல்லா ரெட்டா இருக்கும், அவர் மட்டும் தனியா தெரிவார். ஏன் அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, எதனா?
அப்படி இல்லை, தனியாக தெரியணும்ல. பக்கத்தில் இருக்கவன் அழகாக தெரிஞ்சிட்டான்னா, ஹைட்டாக இருந்துட்டான்னா அவன் மேலே இப்போ எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதனால் எல்லாத்தையும் டம்மி பீஸ் ஆக்கிட்டு இவர் மட்டும் ஹைலைட் பண்ணுவாங்க. இப்போ இதில் கூட ஒயிட் சட்டை இப்போ பாரு, மித்த எல்லாம் கல் சாயம் சாயம் பூசின மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஹீரோக்கள் ஹைலைட் பண்ண நம்ம தான் வந்து அழகாக தெரியணுன்றக்காக காட்டுறது.
அப்புறம் பாட்டுல பெருந்தலைகள் எல்லாம் காட்டியிருக்காங்க.
எந்த மூணு தலையை காணான்றாங்களே, தலையை தூக்கிட்டாங்க, மூணு தலை தான் இருக்குன்றாங்க. அதை ஏன் தூக்குனாங்க கேட்டிங்களா நீங்கள்?
நீங்க தான் சார் சொல்லணும் இதை பொறுத்த.
நான் என்னத்தப்பா சொல்லுது, ஆறு தலையில் மூணு தலையை காணாம் பாட்டில். இனி படம் வரும்போது இன்னும் மூணு தலையும் இருக்காது, விஜய் தலை மட்டும்தான் இருக்கும்.
ம். அதுவும் இல்லாம மெயினா பெண்கள் பெண்கள்னு சொல்லுவாரு, பெண்கள் தலையே வைக்கல.
ஆமாம், வைக்கல, அதை தான் தூக்கிட்டார். அந்த அம்மா எதுக்கு அப்படின்னு பார்த்துருப்பாரு. சரி, தூக்கி மூணு பேரை வச்சா போதும் அப்படின்னு. அவர் இன்னொருத்தர் யாருன்னு தெரியுமா? தாடி வச்சுருக்காரு. யார் அவர்?
ம்.
மூணு பேர் காட்டியிருக்காங்கல்ல, ஒருத்தர் பெரியார்
ம். ஆமா சார், புதுசா ஒருத்தரை காட்டியிருக்காரு.
காட்டியிருக்காங்க. அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது. அந்த மாதிரி
சார், திரும்பியும் இப்போ அதை வச்சு அவரையும் ஆட் பண்ணலான்னு இருக்கா போறாரோ கொள்கை தலைவரா?
அதுதான் அந்த நபர் யாருன்னு அவருக்கே தெரியலையே, இப்போ உங்களுக்கே தெரியலையே. அப்புறம் அதை ஆட் பண்ணா என்ன, ஆட் பண்ணலைன்னா என்ன?
சார், இதுக்கு முன்னாடி போஸ்டர் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏதோ விஜயத்தோட போகிற மாதிரி ஒரு ஏதோ பெரிய வரம் மாதிரிலாம்.
அது வந்து அது சைக்கோ போஸ்டர். அது அது ஃபஸ்ட் லுக் தானே சொல்கிறீங்க, அது சைக்கோ போஸ்டர்.
ம்.
இவரை போய் தொடுறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களாம் எல்லோரும். இவர் கடவுள், இவரை தொடுறதுக்கு ஆர்வமாக இருக்கான்ற மாதிரி சைக்கோத்தனமான போஸ்டர். அது மாதிரி ச விஜய் ஒரு சைக்கோன்றது அங்கங்கே இதை பார்த்தும் திருந்தலை. அதாவது தற்குறிகள் திருந்த மாட்டாங்க. அவங்க திருந்தும் போது இந்த கட்சியும் இருக்காது, விஜய் இருக்க மாட்டார் கட்சியில்.
பெண்கள் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு நிறைய சொல்கிறாரு. போஸ்டர்லேருந்து பாட்டுலேருந்து எல்லாத்தையும் ஏன் கொள்கை தலைவர்களை கூட வைக்கல? அந்த போஸ்டரில் கூட ஃபுல்லாக சுற்றி ஆண்களே இருந்தாங்க, ஒரு பெண்கள் இயங்குற மாதிரி. ஏன்னா நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க
அதான் பெண்களை பாதுகாப்பாக வச்சுருக்காருன்னு அர்த்தம். அது வெளியே விட்டால் எதாவது ஆயிரும்ன்றக்காக, வெளியே காமிச்சா எதாவது ஆயிரும்ல, புரியுதா?
பெண். ம்
இப்போ பெண்களை கூட்டத்தில் காமிக்கிறீங்க, தொடுற மாதிரி இருக்குது. ஃபோட்டோவில் பார்க்கும்போது வேறு எங்கேயாவது தொடுற மாதிரி வேறு மாதிரி வந்துடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தப்பாக போயிரும்ல.
ம்
அதனால் பெண்களை மறைச்சி வச்சுருப்பார், பாதுகாப்பாக வச்சுருப்பார்.
டிவிகேக்கும் டி விஜய் சொல்லியிருந்தாரு, டிஎம்கேவே நான் என்னைக்கும் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ ஜனநாயகன் படமே சன் டிவி கையில் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் விஷயம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது உண்மையா?
ஆமாம் ஆமாம், சன் டிவி தான் ரிலீஸ் பண்ண போகுதுன்ற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. அது ஊருக்கு ஒரு பேச்சு, இதுக்கு ஒரு பேச்சுமா. எல்லாம் டுபாக்கூர்ன்றதை அதுதான். இப்போ ஒரு விஷயத்தில் மட்டும் இல்லை, ஆகப்பெரும் டுபாக்கூர் விஜய்ன்றது போக போக தெரியும். விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் மாறி என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சார், ஆல்ரெடி நீங்களும் சொல்லியிருந்தீங்க, அஜித் வந்து இங்கிலீஷ் மீடியாவுக்கு கொடுத்த இன்டர்வியூவில் கழுவி கழுவி ஊற்றிருக்காரு விஜய் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. திரும்பியும் ஒரு இன்டர்வியூவில் வந்து நான் விஜய் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி,
அதான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்னு இருக்கேன்.
இப்போ அதை ஆதரிக்கிறதா கிடையாது.
இப்போ உங்கள் வீட்டில் இருக்காங்க, இப்போ உங்களை வந்து சத்தம் போடுறாங்க. நம்ம என்ன சொன்னோம், உங்கள் அம்மா வந்து யாஸ்மினை போட்டு த தாறுமாறாக வைறாங்க அப்படின்னு தான் சொன்னோமே தவிர யாஸ்மின் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இல்லை திருப்பி என்னங்க வைறாங்கன்னு சொல்லி யாஸ்மின் எப்படி சொல்லிவிட்டீங்களே அப்படின்னு, யாஸ்மின் ஐம்பது நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா திட்டினாங்கன்றதான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னது சொல்லிட்டார்.
ம்.
அதை மாற்றி சொல்லவே இல்லை. ஆனால் விஜய் நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறார் அவர், அதில் தப்பு இல்லை. ஆனால் விஜய்க்கு அறிவுரை சொல்லியிருக்காரு அதுக்கு முன்னாடி. அது வேறு இது வேறு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
அப்புறம் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு இந்த பாட்டில். அடுத்த பாட்டு எப்படி வரும்? இது போல தான் வருமா இல்லை?
எல்லாமே அப்புறம் தற்குறிகளுக்கான பாடல்கள் அப்படித்தானே இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் புதுசாக ஒன்றும் இருக்காது, அது அப்படியே இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. வே விஜய் பாட்டுனா வேறு மாதிரியாக இருக்கும், தலையிலாக விஜய் ஆட போகிறாரு, அதே தான், அதே மாதிரி தான் இருக்கும்.
சரி, நீங்கள் சொல்லியிருந்தீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இன்னொரு படம் வரும்னு சொல்லி.
வரும் அந்த பிணநாயகன் முடிஞ்சு இது ஓ ஓடினதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்சு தோற்றதுக்கப்புறம் அடுத்த ஒரு படத்தை நடிப்பார்.
ம்.
ஏன் சார் பிணநாயகன்னு சொல்றீங்க?
ஆமாம், அவர் வந்து பி பிணநாயகன் தானே. அவர் போனாலே பிணம் விழுகுது இல்லை, எங்கே போனாலும்.
ம்.
மாநாடு வச்சா மூணு பேர் பைக்கில் போய் செத்துடுறான், இது பண்ணால் இப்போ இப்போ நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான். ஆனால் அந்த பிணங்களுக்கு நாயகன் பிணநாயகன் தானே.
அடுத்த படத்தை அப்போ அந்த படத்துக்கும் இது மாதிரி தான் ஏதாச்சும் பண்ணுவாரா? அடுத்த பிரச்சாரத்தோட?
இல்லை இல்லை, அடுத்துக்கு அரசியல் விட்டு வெளியில் போயிட்டு தான் பண்ணுவார்.
ம்.
பணம் பண்ணிவிட்டு ஒரு இன்னும் நாலு அஞ்சு வருஷம் இருக்குல்ல அடுத்த எலெக்ஷனுக்கு, அது வரைக்கும் அவர் என்ன வீட்டில் சும்மா உட்காந்துருக்க முடியும்? புரியுதா? ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்.
ஆனா இப்போ ரொம்ப ஆக்டிவா இருக்காரே சார், திரும்பியும் ஒரு மாதிரி.
ஆமாம், இப்போ ஆக்டிவாக தான்மா இருப்பார். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்டிவாக தான் இருப்பீங்க நீங்கள். நைட் ஆனால் என்ன ஆவீங்க? தூங்கிடுவீங்க.
ஸோ
அதே மாதிரி தான் எலெக்ஷன் வரைக்கும் ஆக்டிவாக இருப்பார். எலெக்ஷன் வந்தால் அதுக்கப்புறம் தூங்கிடுவார். அதுக்கப்புறம் நாலு வருஷம் அப்படியே அங்கே இங்கேயே சுற்றுலா போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவார்.
இப்படி அரசியல் ஒரு மயக்கத்துல சுத்திட்டு இருப்பாரா நம்ம போனோம் அப்படி?
ஆமாம், அதுதான் இப்போ தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் மாறிடுவார்.
டிவிகே சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.